Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாய்க்கு ருசியாக ஹோட்டல் சுவையில் ஒரு சூப்பரான சுவையான வெங்காய புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. இந்த மாதிரி நீங்கள் புளிக்குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு கைப்பிடி சாதம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா செவந்து வரணும். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் இந்த பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், அப்படியே முழு சின்ன வெங்காயமாக சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஆனால் முழுசு முழுசாக சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம் இல்லைங்களா வெங்காய புளிக்குழம்பு, முழு வெங்காய புளிக்குழம்பு அதே சுவையில் இருக்கும். வெங்காயம் முழுசு முழுசாக சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கட்டை பூண்டு, நல்லா பெரிய பல்லு பூண்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, நான் பூண்டு பற்களும் முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பல் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த பூண்டு பல் நல்லா சுருங்க வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டும் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நல்ல மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நமக்கு தேங்காய் சேர்க்காமே நல்லா திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த பெரிய வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா சுருண்டு பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலரி விட்டுட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா கொதிச்சு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுறா நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துன இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த வெங்காயத்துக்கும் பூண்டுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது முடிக்க நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை. உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் நான் திக்காக தான் வைக்க போகிறேங்க. அரை அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சேர்த்துனா மசாலாவோட பச்சை வாசம் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேர்த்துனா மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருச்சு. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி அரைச்சி சேர்க்கறதுனால புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப திக்காக இருக்குது, புளிப்பு அதிகமாக இருக்குன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற டைமில் உங்களுக்கு கடையில் இந்த மாதிரி வத்தல் புளிக்குழம்பு பொடின்னு கிடைக்குங்க. இது அதிகமாக வேண்டாங்க. அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே புளிக்குழம்பு சுவையில் அட்டகாசமாக இருக்குங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். இந்த பொடி சேர்க்கும் போது நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த பொடியிலே காரமும் இருக்கும். அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு இந்த பொடி சேர்த்துக்கும் போது அந்த பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்களேன், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே தள தளன்னு பிரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வெங்காய புளி குழம்பு ரெடிங்க. இது சுட சுட சாதத்தோட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு தொட்டுத்து சாப்பிட்றதுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த புளிக்குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.